Hi guys, next time முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா, நிறைய முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சாப்ஸ் ரெடி பண்ணுங்களேன். மட்டன் சாப்ஸே தோத்துரும், அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு நான் முருங்கைக்காவை கட் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துட்டேங்க. இதுக்கு மசாலா தான் மெயினு. அது கொஞ்சமாக தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு, ஒரு 4 முந்திரி, கொஞ்சம் கசகசா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம்லாம் போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் தக்காளி, உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் சேர்த்து முருங்கைக்காய் வேக வச்சிருந்த தண்ணியும் சேர்த்து ஒரு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அதை கொதிக்க விட்டுருங்க. நான் உள்ளே இருக்கிற முருங்கைக்காயில் இருக்க ஸ்டெம்மு கொஞ்சம் முருங்கைக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் விட்டு இறக்கணுன்னா நம்ம முருங்கைக்காய் சாப்ஸ் ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.